இந்த தலைவர் போற அமைச்சர்.
இவர் எங்க கண் நிகழ்ச்சி நடக்க போதும் போல. இப்ப பாத்தீங்கன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல பெய்த மழைக்கு எப்படி வெள்ளம் போட்டிருக்காண்டு தண்ணீர் நிக்கிறார் பாருங்க. இது வந்து வட்டுக்கோட்டை என்ற ஊர். அதுல பாருங்க எப்படி எல்லாம் இருக்கிற வந்து எல்லாம் ஜனம் நடு ரோட்ல வந்து நிக்கிறோம். யோசிக்க போய் சண்டை நடக்குதாக்கும் பாருங்கோ பாருங்கோ. ஓப்பா, ஒரு காலத்துல வந்து இதாலெல்லாம் வெள்ளம் ஓடினது. இப்ப பாருங்கோ. ஆனா இங்க பாருங்கோ, இந்த சம்பவம் இருக்குதான் இரவு அவர் எல்லா பக்கத்தாலும் கணக்கான ஓட்டம். இந்த ஓட்டம் கணக்கு. இது வந்து மூணாவது காளி கோயில் அடி. இப்ப பாருங்கோ இன்றைக்கு என்ன சம்பவங்களோ தெரியல, பாப்போமே. ஹலோ, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய குளம் ஒண்ணு கிண்டி வச்சிருக்கிறாங்க. இந்த குளத்தை பார்த்து கொண்டு டே டே நாய் குளத்தை பார்த்து கொண்டு போவோம். இங்க இப்ப வெள்ளத்தை குளிக்கலாம் போல. ஆடு புல்லுக்கு மேயுது கிடந்து வெள்ளத்தை எப்படி வெள்ளம் உண்டு. இந்தா பாருங்க.
வாலி வழக்கையாருக்கு
என்னது?
வாலி வழக்கையாருக்கு நல்ல.
ஓ, அதெல்லாம் மாவடி என்ற இடம். சைக்கிள்ல போறார் பாருங்க சிறுவர். பார்த்து சுவிட்ச் நிற்கும் கவனமே. மோட்டர் சைக்கிளும் மலையாளுக்கு அரை உற வேலை ஆடுது. இங்க பாருங்க எப்படி இருக்காண்டு. மலையனோட எல்லாரும் வீட்டை முடக்கி படுத்திருந்த போல அதான் நடந்திருக்கு.
ஆனா ரோட்டுக்குள்ள தண்ணி இல்லை. அது இதெல்லாம் முதல் வந்து ரோட்டு போடாத இடம். இப்ப வந்து ரோட்டு போட்டு நல்ல இதா இருக்கு பாருங்க. அவன் சைக்கிள் எல்லாம் வேலைக்கு போயினோம். இந்த சிறுவர் மாதிரிலாம் பருவி நம்ம வீடியோக்களில் அந்த இடையில இடைக்குள்ள அளவிடும் மாடு மாடு சிவப்பு பச்சை கொடிகள். இங்கால மழை தூறுதோ பெய்ய போகுது தெரியல, என்ன அட்டம் தெரியல, பார்ப்போம். சந்தி அடிக்க போகுது jaffna காலேஜ் அடி. சரி போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு. மழை தூறல் ஆரம்பி பாருங்க சொல்லி காட்டுறதுக்காக தான் நான் வந்தேன். நான் அப்படியே போகிற வழியில வயல்வெளி இருக்கு, வட்டுக்கோட்டை வயல்வெளி நல்லா இருக்கும். அதையும் போய் உங்களுக்கு காட்டுறேன். பேருந்து பஸ் போமா, பஸ் போகுது. இங்கால பாருங்க jaffna காலேஜ் பாருங்க காட்டுறேன் எப்படி இருக்குமாண்டு. குக் வீதியாம். அந்த காலத்துல நான் படிக்கலை இங்கே, என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் படித்தவ. நீங்கள் அந்த காலத்துல பிரயோஜனமா இருந்த இந்த காலத்துல என்ன தெரியலை. இப்போ என்னன்னா இது ஏ லெவல் எக்ஸாம் நடக்குது, +2 சொல்கிற ஏ லெவல் எக்ஸாம் தொடங்கிட்டுது. அங்கால போலீஸ் ஸ்டேஷன், இங்கால வயல்வெளி தோட்டம். நல்ல வேலை ட்ரோனை கொண்டு வந்து தான் மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சா எடுக்கலாம். இப்போ என்னண்டா மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு எடுக்கிற ட்ரோனும் வந்துட்டு தான், அதையும் பிறகு பார்ப்போம். இதை பாருங்க jaffna காலேஜ் கிரவுண்டு வெள்ளத்தை பாருங்க. இது வெள்ளம் போட்டு சொல்லி தமிழ்நாடு சென்னையில் இருக்கிறாங்க கேட்பீங்க. இது எங்களுக்கு இதுதான் வெள்ளம். ஒற்றை பனைமரம் நடுவில் நிற்குது. அப்படின்னா ஏற்கனவே இங்க நிறைய பனைமரங்கள் இருந்திருக்கு போல. வட்டுக்கோட்டை குளம் முதல்ல தொடக்கத்தில் எடுத்த வீடியோக்கள் எல்லாம் இஞ்சாலி இஞ்சாலி பக்கங்கள் வந்து எடுத்து நான். இந்தா பாருங்க வட்டுக்கோட்டை குளம், இதுதான் வட்டுக்கோட்டை குளம். நல்ல காத்தடிக்குது, மழையும் பெய்ய போது என்ன சம்பவமோ தெரியல, பார்ப்போம். இது சிலோபானு மாவீர துயிலும் இல்லாத காட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க எல்லாம். அப்படி எல்லாம் பார்த்து போகணும்.
நாளைக்கு மாவீரர் தினம் இல்லை, அதுக்காக வேண்டி இன்றைக்கு வந்து எல்லா ஆயுதங்களும் செய்யணும். இன்றைக்கு எல்லாம் கூடுதலான இடங்கள்ல இது நடக்குது. இப்படியே போனால் அராலி, அராலி சந்தி, அங்கால போனால் வட்டுக்கோட்டை, கல்லுட்டாவளி. இப்போ பார்த்தீங்கன்னா அராலி சந்தி அடிக்கு வந்துட்டோம். இஞ்சாலி பக்கம் தான் கூடுதலாக நல்ல வெள்ளம் ஓடும். தொண்டமநாதுல இன்னும் வார இது வழக்கியாறு இருக்கல்லோ, அது இதால தான் போய் கரையில் சேரும். கரைன்னு சொன்னால் இது கல்லுண்டாவளி கடற்கரை, காக்கதீவு கடற்கரை என்று சொல்லலாம். சாரல் மலையோட இப்போ போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இது வந்து கல்லுண்டாவளியில இருக்கிற ஒரு பாலம். அதாவது தண்ணி திறந்து விட்டு போல. நீர்மட்டம் உயரப்போகுது. இன்னும் ஒரு 4 நாள் மழைன்னு சொன்னா நல்லா வெள்ளம் போட்டுடும் எல்லா இடமும். இப்போ இஞ்சாலே வெள்ளம் போட்டுது. முதலெல்லாம் இது நல்ல அந்த பாலவன் மாதிரி இருக்கும் பார்க்க. சம்பவம் தான். டேய் எங்க வேலை? உள்ளுகளை 2 பேர் வாரம் பேர். எங்க வேலை? யூடியூப்ல ஓடுறது பாருடா. இங்க போகல, அதால வந்து அங்காளி பக்கம் போறேன் பாருங்க. பார்த்து என்ன இது யமஹா வலையில எல்லாம் பின்னி கொண்டிருக்கணும். இங்கால இன்னொரு மீன் சந்தை இதெல்லாம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். தலைவர் ஏன் இதால? சரி இதால வேணாண்டா பாருங்க. பகுதி கடற்கரை பகுதி தான், கடற்கரை ஓரம். உங்க பாருங்க, அங்கால இருக்க தீவு பகுதிகள் எல்லாம் தெரியுது. இப்ப இலங்கையில இப்படி இன்றைக்கு இந்த தினம் வந்து கொண்டாடினோம். அதோட மழை பெய்யறதால இப்படி வெள்ளம், அதையும் தான் அதான் முக்கியமா எடுக்க வந்தேன்னா பிறகு எல்லாத்தையும் எடுத்து போடுவோம்னு போய் கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் பாருங்கோ, தோடிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு சிலோவா. இந்த பாருங்க மாவீர தினத்துக்குரிய நிகழ்ச்சிகள் வந்த இடத்துல எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன், நீங்களே பாருங்க. இது வந்து நாவாந்துற சந்தை அடி.
போக்குவரத்துகளுக்கு இந்த இப்போ கொஞ்ச காலமாக நல்ல ரோட்டெல்லாம் போட்டு நல்லா இருக்கு. என்னதான் சொன்னாலும் மழை நேரமோ வெயில் நேரமோ இந்த அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் இந்த தொழில் நடந்து கொண்டே இருக்கும். வீட்டுக்குள்ளுக்கும் வெள்ளம் போயிருக்கு. வீட்டுக்குள்ளுக்கு போயில கால்வாய் ஓடுதா. இது ஒரு நல்ல இந்த குப்பை கழிவு எல்லாம் ஓடுது பாருங்க. ஏன்னா இது இந்த மேட்டு பகுதி தானே, கூடுதலா அந்த தண்ணிகள் வந்து தேங்கி தஞ்சி வாங்க தேங்கி நிற்கிது. அடைப்புகள் இருக்கும். பழைய காலத்து கட்டிடம் உண்டு. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் என்று சொல்றீங்களே, அது இருக்கா வடிகால அமைப்பு எல்லாம் செய்யலாம் தானே, இதுக்குத்தான். வேற ஏண்டா இதுல நிக்கிறோம் சிக்னல் சந்தி சத்திர சந்தி. இப்போ அது 8-9 வாரத்துக்கு இடையில நாங்கள் இது திருப்பி இங்கே நிற்க வேண்டி வரும். வெட்டிக்கு வந்து பறக்க வேண்டியா? Come on come on. அந்த பிரதான இடத்துல மட்டும்தான் கொடிகள் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும் போல. இதாவா இருக்கும். மாறிப்போன யாழ்ப்பாண நகரம் எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு இப்படி நடக்குது போல. பாப்போம் என்ன மாதிரி அது. அந்த பெரிய கடை வீதின்னு சொல்றது. போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அதுக்கு மேல பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன். அவன் வெள்ளக்கோடு நேர பஸ் ஸ்டாண்ட், எலக்ட்ரிசிட்டி போர்டு, மின்சார சபை, அரசாங்க வைத்தியசாலை. இப்போ என்னண்டா உங்களுக்கு போய் காட்டுவோம் என்ன மாதிரி. அதால வந்து அப்படியே மண்டதீவு போச்சு. சரி பண்ண கிடக்குறியா மாடு.
இது வந்து காகிர்ஸ் கட்டுற தொகுதி அடி. அதில் மட்டும்தான் ஏதோ கட்டி வச்சிருக்கோம், கொடிகள் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். பார்த்து மகாத்மா காந்தின சிலை, அதாவது இலங்கைக்கு வந்தவரோ. இந்தா அடப்பாவி போட்டுதே டிராபிக் இதெல்லாம். ஆனால் பவனமா சரி.
அதான்
இது இலங்கையில இருக்க யாழ்ப்பாணம் வேம்படி பெண்கள் மகளிர் கல்லூரி, வேம்படி மகளிர் கல்லூரி. வேம்படியில வெள்ளம் போட்டுடுதோ இல்ல பாருங்க, ஏன் மஞ்சள் நிறம் பண்ண தெரியல. ஒவ்வொரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒவ்வொரு ஒரு கொடி நிறம் இருக்குது. இங்க யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனோ பார்த்து இல்லையோ? ரெண்டு பக்கம் பார்த்துட்டு எஸ்டிபி காத்து இல்லையோ? ஆ
இல்ல இதுக்கால வர
வலது பக்கம் இது குருநகர் பாசையூர் பக்கம். இதால் இதால் ஓ இதால்.
இதாலே அதான் வந்து
இப்போ என்னண்டா யாழ்ப்பாணத்தில் இருக்க பாசையூர் கடற்கரைக்கு போக மாட்டோம், அது இன்னொரு நாள் போய் எடுத்து காட்டுறேன். இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இடங்களை தாண்டி மழை நேரம். இதுதான் குருநகர் கடற்கரை. ஏற்கனவே இங்கே வந்திருக்கிறேன். இதால் போனால் பாசையூர், பாசையூர் அடிக்கு தான் போக போகிறோம். இதெல்லாம் குருநகர் தான். குருநகர்ன்ற மீன் சந்தை, மீன் சந்தை என்ன மீன் இது. இஞ்சாலையும் பேருங்க கொடிகள் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் வந்து குருநகர் பாசையூர் கூடப்பட்ட இடத்துல நிற்கிறோம்.
நிகழ்ச்சி நடக்க போகுது போல. குருநகர் இருக்கல்ல, குருநகரில் இருக்கிற இடத்தடிக்கு தான் வந்து நிற்கிறோம். என்ன இது? யாழ் கோட்டையாம், யாழ்ப்பாண கோட்டை. அது இந்த அமைப்பில் செய்து வச்சுக்கணும். யாழ கப்பல் வடிவமைப்பு, கப்பல் ஓடுதான். சரியா? அது இதை பற்றி தெரிஞ்சாக்க சொல்லுங்க. எனக்கு தெரியும், ஆனா சரியா தெரியா. வேண்ட கதைச்சு பார்ப்போம்.
இந்த தலைவர் போற அமைச்சர்
இவர் எங்க கண்டிருக்கானே, உள்ளூர் கூடிக்கிட்டு வராங்களா, என்ன நடக்க போகுது தெரியல. வேற பிரச்சனையும் நடக்கல. இல்ல அங்க மட்டுமே இருக்கும்.
ஓ அண்ணா மட்டும்.
சரியா?
சீனாக்கள் காட்டி வச்சுக்கிறாங்க தொங்குறதுக்கு.
இதை பாருங்க, இஞ்சால இப்படியே போய் கொண்டிருக்கிறோம். என்ன ஒரு பிரச்சனைனா போனை தூக்கி எடுக்க வந்து நான் சாதாரணமாக இங்கே நடக்கிறேன், என்ன நடந்து கொண்டிருக்கேன்னு தான் நடக்கிறேனே தவிர வேறு எதுவுமே இல்லை, எந்த ஒரு காரணமும் இல்லை. இங்கே பாருங்க, மக்கள் எல்லாரும் கொடிகள் காட்டி யார வேற மாதிரி இருக்கிறோம். அண்ணா சிலை, அண்ணா எம்ஜிஆர். என்ன இங்கே எம்ஜிஆருக்கு அப்படி தொடர் வந்தது சரியா தெரியல, சொல்லுங்க. நேர விடும். அங்கால போனால் பாசை, ஒரு இஞ்சால போனால் குருநகர். சரி, இங்கால வீடுகள் அதெல்லாம் கடற்கரை ஓரமாக இருக்கிற வீடுகள் பாருங்க எப்படி இருக்குது. சரி, அவன் போறான், திருப்பி போவான். இவர் யார்? இவர் ஜேக்கப் ரொமான். நல்ல குட்டி கணக்கான அளவுக்கு கணக்கான வீடு, மேல்மாடி வீடு நல்லா இருக்கு. சிலுவையோட இயேசுநாதர் ஒரு சர்ச் இருக்கு, சர்ச். புனித ஆரோக்கிய நாதர். நேர நேர எடுங்க. இது வந்து குருநகர். இதெல்லாம் குருநகர் தான் பாருங்க, பெரிய இடம் தான் குருநகர். தமிழ்நாட்டில் கடலோர பகுதி, மற்றது வந்து இந்த இது இருக்குல்ல கடலூர் மாவட்டம், ராமேஸ்வரம், அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து கரையோரமாக இருக்கிற நிறைய பேர்.
சரி, புனித ரோக்ஸ். இதால் வந்து வெள்ளம் வராது. காரணம் என்னன்னா மழை பெய்யறதால வந்து தேங்குற வெள்ளம் எல்லாம் தண்ணி இந்த கடலுக்குள்ள ஓடிடும். இங்க பாருங்க வெள்ளம் எப்படி வெள்ளம் போட்டிருக்கிறேன். மதிவாணன் கிரவுண்டுக்குள்ளுக்கு வெள்ளம், நீர் விளையாட்டுகள்லாம் விளையாடலாம். குருநகர் அப்பார்ட்மெண்ட்ஸ் இதுக்கெல்லாம் விடும் பாப்போம். இதுக்கெல்லாம் இதால் விடும், கரையோரமாக போய் போவோம். சரி, நாங்கள் இப்போ அந்த எடுத்துறோம் இல்லோ, இனி அப்படியே கடற்கரையோரமாக போய் பார்ப்போம் எப்படி இருக்குமெண்டு. சிறுவன் இதில் வேறுங்க சோளமாக வச்சு விற்கிறோம் அண்ணன். பெரிய கட்டிடங்கள், அந்த ஆக்கள் குடியிருப்புகள் மாதிரி கொடுத்திருக்கிறோம். இதால போயிலாதோ. இதா பாருங்க கடற்கரை ஓரம். ஆப்பா போட்டுகளை பாருங்க, போட்டுகளை எத்தனை வள்ளங்கள், ரோலர் படகு, அது இது இதெல்லாம் இன்னொரு நாள் வந்து விடிய வெள்ளம் வேறோட மீன் பிடிக்கிறது. இது என்ன இது நண்டு கூட மீன் பிடிச்சு போட்டு வந்திருக்கிறோம். வேலை போடாடி அடி வாங்க போறோம் போல. அவன் ஒருத்தன் பேசுறான். அதனால விடிய வரணும் இந்த இடத்துக்கு. போனோம்னா குருநாதர் அங்கே என்று போடணும். விடிய 6 மணிக்கு வரணும் இந்த இடத்துக்கு. வந்தா முள்ளு கட்டுத்து போடலாம். வாங்க பார்ப்போம் நீங்களும். இதெல்லாம் இப்ப சும்மா இல்லை காட்டுறேன். இதுக்கு தம்பியாக கை கொடுத்து ஒப்பந்தம் செய்யணும் போல. இங்கே பாருங்க, இதுல மஞ்சள் சிவப்பு கொடிகள் கட்டி வச்சிருக்கணும். நேர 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 இந்த தேரோட்டாலே விடும். இந்தா போட் செய்யணும். அதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு படகு போல ஆட்டு எனக்கு தெரியல இங்கே தியாகங்களையோ. இது வள்ளம், அது போட். வள்ளத்துக்கும் போட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, வள்ளம்னா கையாலேயே வலிக்கலாம், போட்டுட்டா கட்டாயம் நீங்கள் இன்ஜின் போட்டு தான் இழுக்க வேணும், இழுக்க வேணும்னா அடிக்க வேணும். அப்படி சரி, கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 போட்டுக்கு மேலே நிற்கும் பாருங்க. இப்போ எல்லாம் அந்த மீன்கள் எடுத்து போட்டு வலையை எடுத்து பின்னி துப்புரவு பண்ணி கொண்டிருக்கிறோம். இது வீடுகளை பாருங்க, கரையோரமாக தான் இருக்கா. ஆனால் நல்ல பெரிய பெரிய வீடுகள். இந்த மழை வந்தால் என்ன நடக்குன்னு தெரியாது, தண்ணி ஓடிடும் போல. இன்றைக்கு தொழிலுக்கு போயிலையோ தெரியாது. இதெல்லாம் நண்டு கூடு, இறால் கூடு, கணவாய் கூடு அப்படியே தான் இருக்கணும். போன முறை அந்த இடத்துக்கு தான் வந்தேன் நான், இங்கே வரையில. அடுத்த முறை இங்கே வந்து தான் வீடியோக்கள் ஓடுவேன். அந்த இது என்ன அடிக்கிறா ஸ்டாண்டோ இதெல்லாம் காட்டி வச்சிருக்கணும் இந்த போட். இப்போ கடற்கரை அந்த பக்கம் வந்துட்டோம். இதுல ஒரு குட்டி சர்ச் இருக்கு பாருங்க, சிறுவர் மரம் சொல்லி அது கோழி விற்பனைக்கு இருக்கான். அங்கால போய் அந்த கரைக்குள்ளால போகுது போல. இது எங்க போகுது? இதால விடும். இதே போனாங்க. அது இதால எங்க போகுது? இது ஆமிக்காண்டு. அதால விடு, அதால விடு. நாங்கள் இங்கே போவோம்.
எதுக்காலே
இதால விட்டுடும். இதால விடு. மீன் சந்தை, மீன் கூறல் எல்லாம் முடிஞ்சுது. நாங்கள் நேரத்துக்கு வர வேணும். போவோம். இதுல பாருங்க, இதுலயும் வந்து மஞ்சள் சிவப்பு கொடிகள் வந்து கட்டி வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, அடப்பாவி.
நேர
நேர நேர
உங்களாலே யாத்துனா.
இல்ல இல்ல, அங்கால. இது எந்த இடம்?